அதாவது மக்களே, பெட்ரோல் பாம் செய்வது எப்படி, அனுபவம் வாய்ந்த ஈவேரா அமைப்பினர் எடுத்த பாடம், அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பத்தி தான் நீங்க நம்ம தெளிவா பார்க்க போறோம் மக்களே. நேற்றைய தினம் ஈவேரா அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர் என்ன சொன்னாருன்னா, இன்னைக்கு நைட்டு நிச்சயமா நாங்க நாம் தமிழர் கட்சியினர் மீது பெட்ரோல் பாம்பா அடிப்போம் அப்படின்னு சொன்னாங்க.
இன்னைக்கு நைட் கட்டாயமா இது ஸ்டேட்மெண்ட் ஏதாவது வச்சுக்கோங்க. கட்டாயமா நீங்க நைட் பெட்ரோல் பம்ப் அடிப்போம். கட்டாயமா நீங்க நைட் பெட்ரோல் பம்ப் அடிப்போம். கட்டாயமா நீங்க நைட் பெட்ரோல் பம்ப் அடிப்போம்.
இன்னொரு நபர் இதுல எனக்கு அனுபவம் இருக்குங்கிறாரு.
தமிழ்நாட்டில் வெடிகுண்டு நாங்க வீசுவோம். எங்களுக்கு அனுபவம் இருக்கு, எங்களுக்கு அனுபவம் இருக்கு.
நீங்க உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், இதுக்கு எதுக்கு இப்ப அனுபவம்? உள்ள பெட்ரோலை ஊத்துறோம், மேல ஒரு திரிய வைக்கிறோம், பத்த வைக்கிறோம், எடுத்து வீச போறோம், இதுக்கு எதுக்கு இப்ப அனுபவம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் உங்களோட அறியாமைங்கிறது. அதை முதல்ல தெள்ள தெளிவாக நாம் தமிழர் கட்சியினர் புரிந்து கொள்ள வேண்டும். ஈவேரா அமைப்பினருக்கு இதுல அனுபவம் இருக்கு. அனுபவம் இருந்தும் கூட இத்தனை நாள் அவங்க காவல்துறையில மாட்டாம இருந்திருக்காங்கன்னா அது அவங்களுடைய அனுபவம் தான். இப்ப கூட அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணாங்களா என்னங்கிறது தெரியல. வெளிப்படையா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அவரு குண்டை வீசினாரு, வீசல, அது பிரச்சனை இல்ல. சொன்னாருல்ல, வீசுவோன்னு சொன்னாருல்ல, அதுவே முதல்ல வன்முறையை தூண்டுறதுதான். அவரை தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழே கைது பண்ணணும். ஆனா பண்ண மாட்டாங்க. இதுவே நாம் தமிழர் கட்சிக்காரன் எவனாவது ஏதாவது பேசியிருந்தா 150 பேர் மீது வழக்கு பதிவு பண்ணோம், வன்முறையை தூண்டுறதுக்காக உருட்டு கட்டையோட அவங்க வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு வழக்கு பதிவு பண்ணுவாங்க. அது செய்தியிலையும் வரும். ஆனா இவர்கள் மீது எந்தவித வழக்கும் பதிவான மாதிரி செய்திகள் எதுவும் வரல, வராது. சரி, இப்ப இந்த அனுபவம் வாய்ந்த ஈவேரா அமைப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, பெட்ரோல் பாம்புல எங்களுக்கு அனுபவம் இருக்குங்கிறாங்க. இந்த பெட்ரோல் பாம்பை பொறுத்த வரையில பியர் பாட்டில தான் செய்யணும். கருக்கா வினோத் என்கிற நபர் ஆளுநர் மாளிகையில் ஒரு பெட்ரோல் குண்டை வீசினார். அது குவார்டர் பாட்டில வீசியிருக்காரு. அது அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இல்லை. அவர் அனுபவம் இல்லாம போய் சும்மா அரை பாட்டில் பெட்ரோலை ஊத்திட்டு சும்மா போய் ஒரு இடத்துல இப்படி போட்டாப்புல, அது அந்த இடத்துல உளுந்து அந்த இடமே கருகி போச்சு. உடனே அவர் கருக்கா வினோத் ஆயிட்டாரு. யார் இந்த கருக்கா வினோத் அப்படின்னு பெரிய அளவுல பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த அனுபவம் வாய்ந்த ஈவேரா அமைப்பினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முக்கியமா பியர் பாட்டில்ல பண்ணணும். பியர் பாட்டில்ல 650 ml ஃபுல்லா பெட்ரோலை ஊத்தணும். நீங்க பாட்டுக்கு திமுக காரன் மாதிரி பெட்ரோல் வாங்க காசு கொடுத்தா பாதி பெட்ரோலை ஊத்திட்டு மீதி தண்ணியை ஊத்துனீங்கன்னா வெடிப்பு சரியா இருக்காது. ஃபுல்லா பெட்ரோலை ஊத்தணும். இந்த திரி வைக்கிறோம் பாரு, இந்த திரி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல அந்த அனுபவம் வாய்ந்த ஈவேரா அமைப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, திரியை வந்து ஒரே துணியில அப்படி சுருட்டி வைக்கிறது கிடையாது. சின்ன சின்ன பீஸா எடுத்து இப்படி உருட்டி ஒண்ணு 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 ஒண்ணா வைக்கணும். திரியை வைக்க வைக்க இது ஃபுல்லாகும். ஃபுல்லானதுக்கு அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் கேப் இருந்தாலும் அதுல விளக்கி விட்டு வைக்கணும். திரி வந்து டைட்டா இருக்கணும். என்னதான் சேக்கானாலும் அந்த திரி கீழே விழவே கூடாது. அந்த அளவுக்கு டைட்டா திரியை வச்சு பத்த வச்சு அடிச்சா மட்டும்தான் இலக்கை நோக்கி குண்டு போகும்.
அனுபவம் வாய்ந்த ஈவேரா அமைப்பினர் சொன்னது. நீங்க திரியை வந்து சும்மா லூசா வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்படி வீசும்போது இதுல இருக்கிற திரி உங்க மூஞ்சில வந்துடும், நெருப்பு இங்க வந்துடும், வெறும் பாட்டில் மட்டும்தான் அங்க போகும். இதைத்தான் அனுபவம் வாய்ந்த ஈவேரா அமைப்பினர் சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம் தமிழர் கட்சியினர் தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம ஒருபோதும் வன்முறையை விரும்புறது கிடையாது, ஆதரிக்கிறது கிடையாது. வன்முறையின் மூலமாக இந்த நாட்டுல ஒரு நன்மையும் நடக்காது. இப்ப ஈழத்துல நடந்ததே அது வன்முறை தானே அப்படின்னு சில கும்பல் கேட்டதுன்னா அது வன்முறையே கிடையாது. எதிரி எந்த மொழியில் எங்களிடம் பேசுகிறானோ அதே மொழியில் பேச வேண்டிய கட்டாயத்திற்கு அங்க இருக்கக்கூடிய மக்கள் தள்ளப்பட்டாங்க. அதனாலதான் எங்களுடைய தலைவருக்காக எத்தனையோ பேர் வீரமரணம் அடைஞ்சாங்க. நான் போய் இப்போ ஒருத்தரை இடுப்புல குண்டை கட்டிட்டு போய் குதிப்பா அப்படின்னு சொன்னா குதிச்சிருவாங்களா? மாட்டாங்க. ஏன் அங்க நடந்தது? அங்க ஏன் அத்தனை பேர் உயிரை விடுவதற்கு வரிசையில் நின்றார்கள்? அங்க எதிரி ஆடிய வெறியாட்டம் அவர்களே அந்த ஒரு சூழலுக்கு தள்ளியது. இங்க அந்த சூழல் இல்லை என்று நான் நம்புகிறேன். காவல்துறை நடவடிக்கை எடுப்பாங்கிறது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. தமிழ்நாட்டு காவல்துறை இப்ப அது எடுக்கலன்னா கூட, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இப்ப இருந்தாலும் கூட, அரசியல் அதிகாரம் ஆட்சி அதிகாரம் மாறும்போது நிச்சயமாக இந்த மாதிரி பேசிய நபர்கள் மீதெல்லாம் ஒரு வழக்குகள் கொடுத்து நடவடிக்கை எடுக்க வைக்கணும். பெட்ரோல் குண்டை வீசினாரு வீசல அது அடுத்த பிரச்சனை. சொன்னாருல்ல, நாங்க நைட்டுக்குள்ள பெட்ரோல் குண்டை வீசுவோம் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. இன்னொருத்தர் எனக்கு அனுபவம் இருக்குங்கிறாரு. எத்தனை இடத்துல வீசியிருக்கீங்க, எப்படி உங்களுக்கு இதுல அனுபவம் கிடைச்சது, தெளிவா சொல்லுங்க. எங்க வீசியிருக்கீங்க? உன் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை நான் பார்த்தேன். நாம் தமிழர் கட்சி தே பசங்களா அப்படிங்கிற, நீலாம் வந்து பொறுக்கின்னு வேணா சொல்லலாம். இந்த மாதிரி நபர்களை பொறுக்கி பயலுன்னு சொல்லாம போராளி கிடையாது. இது வந்து எதுக்காக வீசுனானுங்கன்னு தெரியல. எங்கேயாவது ஏதாவது சாதி கலவரத்தை மத கலவரத்தை உண்டாக்குறதுக்கு எங்கேயாவது வீசிட்டு போனவங்க. அது மாதிரி வீசின ஆளுங்க தான் கைக்கூலியா கூலிப்படையா செயல்பட்டு இருப்பாங்களே ஒழிய பெரிய இதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி இந்த பெட்ரோல் பாம் இது வீசுவதன் மூலமாக என்னென்ன பிரச்சனை வருங்கிறதையும் இந்த ஈவேரா அமைப்பினர் வந்து எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. அனுபவம் வாய்ந்த ஈவேரா அமைப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, பெட்ரோல் பாம் வீசுவது எதற்காகனா ஒருத்தனை கொல்றதுக்காகவோ ஒருத்தனை காயப்படுத்தணுங்கிறதுக்காகவோ அல்ல, எதிர்ப்பை காட்டுவதற்காக மட்டும்தான் பெட்ரோல் பாம் உருவாக்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க வந்து எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்காக. இப்போ ஒரு இடத்துல பெட்ரோல் பாம்பு வீசிட்டா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோட எல்லாத்துலயும் வருது, இந்த இடத்துல குண்டு வீசிருக்காங்க, ஏன் வீசுனாங்க அப்படிங்கிறது ஒரு பொது விவாதமா பொது வெளிக்கு வருது. அப்ப அந்த எதிர்ப்பை பெரிதளவுல காட்டணுங்கிறதுக்காக வீசப்படுறது தான் ஒழிய இந்த பெட்ரோல் பாம்பு மூலமா ஒரு உயிர் போகாது, தீக்காயங்கள் மட்டும்தான் ஏற்படும். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா அனுபவம் வாய்ந்த ஈவேரா அமைப்பினர் எனக்கு சொன்னதை நான் உங்கள்கிட்ட சொல்றேன். சமீபத்துல வந்த விடுதலை பாகம் 2 அந்த திரைப்படத்துல விஜய் சேதுபதியினுடைய ஒரு வசனம், வன்முறை எங்க மொழி இல்லை, ஆனா எங்களுக்கு அந்த மொழியும் பேச தெரியும், நீங்க எங்க கிட்ட எந்த மொழியில பேசுறீங்களோ அதே மொழியில தான் நாங்க உங்களுக்கு பதில் சொல்ல முடியும்னு சொல்லியிருப்பாரு. அதாவது மக்களே, எதிரி எந்த மொழியில் பேசுகிறானோ அதே மொழியில் தான் நாமும் பேச வேண்டும்னு நமக்கு முன்னாடியே கற்பித்த தலைவர் நம்மளுடைய தலைவர்.
வன்முறையை சகித்துக்கொள் என்கிற அகிம்சையும் வன்முறைதான் அப்படின்னு நமக்கு கற்பித்த ஒரு நபர் நம்மளுடைய தேசிய தலைவர். அப்படி இருக்கும்போது வன்முறையை நாம் ஆதரிக்கவில்லை, வன்முறையின் பக்கம் போகவும் விரும்பவில்லை. ஆனால் ஒருவேளை எங்க மீது அந்த கட்டாயம் திணிக்கப்பட்டால் ஏன் இவ்வளவு சீரியஸா பேசிக்கிட்டு இருக்க நீங்க நினைக்கலாம். ஏன்னா காமெடி பீஸுங்க ஏதோ கத்திட்டு போயிருக்கீங்க, ஒரு 4 பேர் வந்து ஏதோ பெட்ரோல் குண்டு கிண்டுன்னு ஏதோ உருட்டிட்டு போயிருக்கானுங்க, அதுக்கு ஏன்டா இவ்வளவு சீரியஸா பேசுற அப்படின்னு நீங்க நினைக்கலாம். கண்டிப்பா பேசிதான் மக்களே ஆகணும், சீரியஸாகத்தான் இதை பேசி ஆகணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 2016-17 அந்த காலகட்டத்துல நினைக்கிறேன், ரெட்பிக்ஸ் என்கிற ஒரு ஊடகத்துல அண்ணன் ஃபெலிக்ஸ் வந்து கேள்வி கேட்கிறாரு ஒரு நபர்கிட்ட. அவர் வந்து ஒரு திராவிட அமைப்பு தெலுங்கர். இங்க வந்து தமிழ் தேசியம் இந்த அளவுக்கு வலிமை பெற்று வருதே, தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆளணும்னு சொல்றாங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்ப என்ன சொல்றாரு அவருன்னா, ஈழத்துல எப்படி அங்க மோதல் ஏற்பட்டதோ அதே மாதிரி தமிழ்நாட்டுல நாயக்கர் நாயுடு இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு இளைஞர் படை உருவாகும், இங்க நமக்குள்ள அடிச்சுப்போம் அப்படிங்கிறாரு. இப்ப என்னடான்னா இந்த ஈவே ராமசாமி நாயக்கரனுடைய வாரிசுகள் கோவை கு ராமகிருஷ்ணன் நாயுடு, இந்த நாயக்கர் வம்சத்தை சேர்ந்தவங்களாம் எங்க மேல வன்முறைய ஏவ நினைக்கிறாங்க. ஒரு ஆபாசமா படத்தை சித்தரிச்சு போட்டு இந்த மாதிரி பண்றது, ஒரு பார்க்கும்போதே ஒரு கோபத்தை, உச்சக்கட்ட கோபத்தை ஏற்படுத்துற மாதிரி தொடர்ச்சியா பண்ணிட்டு வராங்க. கருத்துக்கு பதில் இருந்தா பதில் சொல்லுங்க. ஈவேரா பேசாததை ஒண்ணும் நாங்க பேசல, ஈவேரா பேசி இருக்கிறத தான் நாங்க பேசுறோம். ஈவேரா பேச்சுக்களையும் எழுத்துக்களையும் நாட்டுடைமை ஆக்கிவிட்டு அப்புறம் நீங்க ஆதாரத்தை கேட்கலாம். எல்லாத்தையும் பூட்டி பத்திரமா வச்சுப்பீங்க. பெரியாரின் பேச்சுக்கள் அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, அதை கேட்டதுக்கே இந்த மக்கள்கிட்ட இவ்வளவு கொதிப்பு எதிர்ப்பு என்றால் முழுமையான பேச்சுக்களையும் முழுமையான எழுத்துக்களையும் படிச்சா எவ்வளவு கோபமும் எதிர்ப்பு இந்த மக்களுக்கு வரும். அதனால நீங்க அந்த பிம்பத்தை, போலி பிம்பத்தை பூட்டி வச்சுக்கிட்டீங்க. இப்படி வந்து வன்முறையாக பேசுவது மிகவும் தவறான ஒரு விஷயம். இவர்கள் மீது காவல்துறை நிச்சயமா நடவடிக்கை எடுக்கணும். பெட்ரோல் பம்ப் இப்ப உங்க கடையில மட்டும்தான் பெட்ரோல் கிடைக்குமா, உங்களுக்கு மட்டும்தான் பெட்ரோல் கிடைக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஆனா நாங்க அப்படி கேட்க மாட்டோம். ஏன்னா வன்முறையை ஒருபோதும் நாங்க விரும்பவில்லை. உங்கள்கிட்ட பெட்ரோல் பம்ப் வாங்குறதுக்கு திமுக காசு கொடுக்கும், அதுல நீங்க பாதி பெட்ரோலை வாங்கிட்டு மீதியை ஊழல் பண்ணிட்டு போயிருவீங்க, மீதியை தண்ணி ஊத்தி ஊழல் பண்ணிடுவீங்க. அது வெடிச்சா, அது இவ்வளவு நேரமே வெடிக்காம இருக்கிறதுக்கு பேரு வெடிகுண்டு கிடையாது, இது வெறும் குண்டு. அப்படிதான் நீங்க வீசுற குண்டு அப்படித்தான் இருக்கும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இந்த பெட்ரோல் பாம்புங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் தான். அதுக்கு நாங்க பயப்பட போற ஆள் கிடையாது. நாம் தமிழர் கட்சிக்கார இந்த பசங்கெல்லாம் நடமாட முடியாது. டேய், உங்களுக்கெல்லாம் வந்து நாங்க வளர வளர ஒற்றுமை அடைய அடைய உங்களுக்கு வயிறு எரியுது இல்ல, இதுக்காகவே நாங்க இன்னும் தீவிரமாக வீரியமாக செயல்படுவோம்.